Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திர மாதத்தின் பத்தாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த மங்களகரமான செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அட் the same time நாளை நாள் ரொம்ப எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். ஸோ நாளை செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன நாள்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அப்படி என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்ற பெயரோடு அழைக்கப்படும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தான் மகா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமியில் நாளை நாள் சரியான பூஜை புனஸ்காரங்கள் நாம் செய்தால் வாழ்க்கையில் நமக்கு பண கஷ்டத்துக்கு வழியே இருக்காது, பண பஞ்சமே நமக்கு இருக்காது, பணம் நமக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். ஸோ பணம் அவ்வளவு அழகாக இருக்கிறதுக்கு நாளை நாள் நாம் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ சித்ரா பௌர்ணமிங்கிறது சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் கருதப்படுது. அட் the same time செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை முழுசாக பெறுவதற்கு உகந்த நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமியானது கருதப்படுது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறைய நாம் பரிகாரங்கள் செய்கிறது வாழ்க்கையில் அளவற்ற பலனை கொடுக்கும். அதில் இந்த நாளைய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் செலவாக காசு கொடுத்து இந்த ஒரு பொருளை வாங்கணுங்க. நாளை ஒரு நாள் காசு கொடுத்து இந்த ஒரு பொருளை வாங்கிவிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் பண கஷ்டம் கடன் சுமை இருக்கவே இருக்காது. வாழ்க்கை அப்படியே ஜோராக இருக்கும். வாழ்க்கை ஜோராக இருக்கிறதுக்கு, பண கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாளை சித்ரா பௌர்ணமியில் அப்படி என்ன முதல் செலவாக காசு கொடுத்து என்ன பொருள் வாங்கணும், அது வாங்குறதுனால உண்மையாலுமே அதிர்ஷ்டமாக என்னங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். எல்லோருக்குமே வாழ்க்கையில் கடன் இல்லாமல் பண கஷ்டம் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் உண்மையாலுமே அப்படி இருக்கிறோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி இருக்கவில்லை என்று தான் ஒத்துக்கிறோம். இந்த இரண்டு பிரச்சனைகளே நம்ம விடாமல் துரத்துக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் துரத்துக்கிட்டே தான் இருக்குது. கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க, வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக, லக்ஷ்மி கடாச்சாரம் பெருக, நாளைய ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் நாம் எந்தெந்த பொருட்களை வாங்க வேண்டும், அந்த பொருட்களை எல்லாம் எதற்காக வாங்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லா ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது எளிமையான ஒரு ஆன்மீக வீடியோ. கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வீடியோவில், அதனால் கண்டிப்பாக உங்களுடைய பணப்பிரச்சனை, நகை பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சரியாகும். சரி வாங்க, அது சரியாகிறதுக்கு நாம் பண்ண வேண்டிய எளிமையான அந்த பொருட்கள் வாங்குறத பற்றிய தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கடன் தீர்வதற்கு சித்ரா பௌர்ணமி அன்று வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதாங்க. பட்டியலில் நிறைய பொருள் இருக்கிறது என்று பயந்து விட வேண்டாம். உங்களால் இதில் எந்த பொருளை வாங்க முடியுமோ அந்த பொருளை மட்டும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வாங்குங்க. அதுவும் நாளை நாள் காலையில் எழுந்து முதல் வேலையாக குளிச்சு முடிச்சுட்டு கடைக்கு போய் முதல் பண செலவாக இந்த செலவை செய்து அந்த மங்களகரமான பொருளை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும். ஸோ அப்படி நீங்கள் செய்கிறது தான் முறையாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. சரி, அது எந்தெந்த பொருள் என்று பார்த்து விடுவோம் வாங்க. நாளை நாள் வெள்ளை நிற டைமண்ட் கற்கண்டு, பச்சரிசி, மல்லிகைப்பூ, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், இந்த ஆறு பொருட்கள் தாங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆறு பொருட்கள் நீங்கள் நாளை நாள் காலையில் முதல் செலவாக வாங்கலாம். இந்த ஆறில் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் வாங்க முடியும் அப்படின்னாலும் வாங்கலாம். இந்த ஆறில் ஏதாவது ஒன்று தான் வாங்க முடியும் அப்படின்னாலும் வாங்கலாம். நாளை நாள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ நான் சொன்ன இந்த ஆறு பொருட்களில் எது உங்களால் வாங்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வாருங்க. நாளை நாள் செய்ய வேண்டிய முதல் செலவு இதுதாங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி என்பதனால இது செவ்வாய் பகவானுக்கு உகந்தது, மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால தான் வெள்ளை நிற கற்கண்டு வாங்கிறது நாளை நாள் சிறப்பு என்று சொன்னேன். கல்லுப்பு மகாலட்சுமியுடைய அம்சம். செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி தினத்தில் கல்லுப்பை வாங்கினால் வீட்டில் கடன் சுமை கட்டாயம் குறையும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதுவும் மல்லிகைப்பூ மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திருக்கும். இந்த வாசத்திற்கு மயங்காத நல்ல சக்தியே கிடையாது. அதனால தான் நாளை நாள் இதையே வாங்குறத சொன்னேன். அதுக்கப்புறம் பச்சரிசி. பச்சரிசி சந்திர பகவானுக்கு உரிய பொருள். பிறகு வழக்கம் போல் எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வாங்குவது மங்களத்தை உண்டாக்கும். அதனால தான் இந்த ஆறு பொருட்களை வாங்க முடிந்தவர்கள் நாளை நாள் எந்த ஆறு பொருட்களை வாங்கலாம் என்று சொன்னேன். முடியாது என்பவர்கள் உங்களுக்கு நாளை நாளில் எந்த பொருள் தேவையோ இதில் ஏதாவது ஒன்றையாவது நிச்சயம் நீங்கள் வாங்க வேண்டும். வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். அது நாளை நாள் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் செலவாக இருக்க வேண்டும். நாளை நாள் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜையை விளக்கேற்றி வைத்துவிட்டு வாங்கி வந்த இந்த பொருட்களை எல்லாமே பூஜையில் வைத்து பூஜை செய்து கொள்ளுங்க. காலையில் பூஜை செய்த பிறகு இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து மாலை சித்ரா பௌர்ணமி பூஜைக்காக பிரசாதம் செய்வீர்கள் அல்லவா, அதில் இந்த பொருட்களை எல்லாம் சேருங்க. பிரசாதம்லாம் செய்யக்கூடிய வழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க பிரசாதம் செய்து பிரசாதத்தை படைங்க. அதில் இந்த பொருட்களை எல்லாம் சேருங்க, தவறே கிடையாது. எந்த பொருளையும் வீணாக்கக்கூடாது. பூஜை முடிந்த பின்பு எடுத்து சமையல் அறையில் வைத்து நீங்கள் இதை பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மல்லிகை பூக்களால் உங்களுடைய பூஜை அறையை அலங்காரம் செய்யுங்க. மகாலட்சுமி பாதத்தில் சிறிதளவு மல்லிகை பூவை உதிரியாக அர்ச்சனை செய்யுங்க. அந்த பூக்களை எடுத்து கொண்டு போய் மேலே நிலவுடைய வெளிச்சத்தில் சிறிது நேரம் வைத்திருந்து அந்த மல்லிகை பூவை பத்திரமாக கொண்டு வந்து நீங்கள் பட வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்தால் உங்கள் பணப்பிரச்சனை எல்லாமே நொடி பொழுதுல சரியாகிவிடும். அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சித்ரா பௌர்ணமி என்று வானத்தில் உதிக்கக்கூடிய நிலவில் இருக்கிறது. அதனால் அதை பார்க்கறத மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நன்னாளில் உங்களால் முடிந்தால் சித்திராண்ணம் செய்து சந்திரனுக்கு வைத்து வழிபாடு செய்துவிட்டு சித்திரகுப்தன் வழிபாட்டையும் செய்யுங்க. சித்திரகுப்தன் வழிபாடு, சித்ரா பௌர்ணமியுடைய சித்திரனுடைய அந்த சந்திரன் வழிபாடு இதெல்லாம் செய்து முடித்துவிட்டு நீங்கள் செய்த அந்த சித்திர அன்னத்தை கொண்டு போய் பசியோடு இருக்கக்கூடிய நாலு பேருக்கு இரவு வேளையில் அன்னதானம் செய்யுங்க. சித்ரா பௌர்ணமி என்றாலே வீட்டில் பல வகையான சாதங்கள் செய்யறது சிறப்புங்க. நாளை நாள் செய்ய முடிகிறவங்க பலவிதமான கலவை சாதங்கள் செய்திடுங்க. அது நிச்சயமாக கொஞ்சமாக இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சு ஒரு நாலு பேருக்கு கொடுங்க. நிறைய செய்தீங்கன்னா நல்லது. இதையெல்லாம் கொண்டு போய் ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு இரண்டு பேருக்கு நாளை நாள் உங்கள் கைகளால் தானம் கொடுத்தாலும் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழும் என்ற ஒரு இது வந்து இருக்குது. அதனால் நாளை நாள் இதை செய்யறதுக்கு மறக்காதீங்க. ஸோ நாளைய இந்த சித்ரா பௌர்ணமி ஒரு மிக சிறந்த பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரங்களை தெரிஞ்சு கரெக்டாக பண்ணணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரங்களை வந்து ஷேர் பண்ணேன். அதாவது என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். நாளை நாள் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் வேலைக்கு போகிறேன், காலையில் போயிட்டேன்னா நைட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வேறெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். நான் சொன்னது போல் முதல் செலவாக அந்த ஆறு பொருளை ஏதாவது ஒன்று வாங்கி வைத்து விட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு உங்களோட வேலைக்கு போயிருங்க. அதை நீங்கள் ஒன்று செய்தாலே நாளை நாள் சித்ரா பௌர்ணமிக்கு போதுமானது. ஸோ சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நாளை நாள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை செய்தால் நல்லதுங்கிறதுனால தான் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ மற்றவங்க நீங்கள் உங்களோட சக்திக்கு ஏற்ப நான் சொன்னதை மற்றதெல்லாம் செய்யுங்க. இல்லை செய்ய முடியாதவங்க அந்த முதல் செலவை மட்டும் செய்துடுங்க. ஸோ நாளை ஒரு நாள் உங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கை விதியை மாற்றிக்குங்க.
ஸோ இந்த வீடியோவில் நாளைய சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பையும் நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தையும் தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நாளை நாள் இதை ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பையும் சித்ரா பௌர்ணமியில் செய்ய வேண்டிய இந்த ஒரு செலவையும் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பண்ணி பண கஷ்டம் எல்லா கஷ்டத்தையும் தீர்த்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.